ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 9 அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் 20, 21. பதம் 20. ஸ்ரீ சுக உவாச்ச சௌதாசோ மிருகயாம் கிஞ்சித் சரன் ரக்ஷோ ஜகானக முமோச்ச பிராதரம் சோ அத கதக பிரதி சிகீர்ஷயா. பதம் 21. சஞ்சித்தயன் அகம் ராஜ்ஞ சூதரூபதரோ கிருஹே குரவே போக்து காமாய பக்த்வா நின்யே நராமிஷம். Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். சௌதாச சௌதாச மகாராஜன், மிருகயாம் வேட்டையாடுவதில், கிஞ்சித் சில சமயங்களில், சரண் சுற்றித் திரிந்து, ரக்ஷ ஒரு ராட்சசனை, ஜகான கொன்றார். ஹ கடந்த காலத்தில், முமுசோ விடுதலை செய்தார். பிராதரம் அந்த ராட்சசனின் சகோதரனை, ச அந்த சகோதரன், அத அதன் பிறகு, கத சென்றான், பிரதி சிகீர்ஷயா பழிக்கு பழி வாங்குவதற்கு, சஞ்சித்தயன் அவன் நினைத்தான், அகம் ஏதோ தீங்கு செய்ய, ராஜ்ஞா அரசரின், சுதரூபதர ஒரு சமையல்காரனைப் போல வேடமணிந்து, கிருஹே வீட்டில், குரவே அரசரின் ஆன்மீக குருவிற்கு, போக்து காமாய போஜனம் செய்ய அங்கு வந்த, பக்துவா சமைத்த பின், நின்யே அவருக்கு கொடுத்தான், நர ஆமிஷம் நரமாமிஷத்தை. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஒரு சமயம் வனத்தில் வசிப்பதற்காக சென்ற சௌதாசன் அங்கு ஒரு ராட்சசனை கொன்றார். ஆனால் அந்த ராட்சசனின் சகோதரனை மன்னித்து விடுதலை செய்தார். ஆனால் கூட அந்த ராட்சசனோ பழிக்கு பழிவாங்க முடிவு செய்தான். அரசருக்கு தீங்கு செய்யும் எண்ணத்துடன் அரசரின் மாளிகையில் சமையல்காரனாக பொறுப்பேற்றான். ஒரு நாள் அரசரின் ஆன்மீக குருவான வசிஷ்ட முனிவர் பகல் போஜனத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். ராட்சச சமையல்காரனும் அவருக்கு நர மாமிசத்தை சமைத்து பரிமாறினான். பதம் 22. பரிவேக்ஷயமானாம் பகவான் விலோக்யா பக்ஷம் அஞ்சசா ராஜானம் அசபத் கிருத்தோ ரக்ஷோஹி ஏவம் பவிஷ்யதி. Word by word meaning. பரிவேக்ஷியமானாம் உணவு வகைகளை சோதிக்கும்போது, பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவரான, விலோக்கிய அவர் கண்டபோது, அபக்ஷயம் உண்ணத்தகாதது என்பதை, அஞ்சசா அவரது யோக சக்தியால் மிக சுலபமாக, ராஜானாம் அரசரை, அசபத் சபித்தார். கிருத்த மிகவும் கோபம் கொண்டு, ரக்ஷ ஒரு ராட்சசனாக, ஹி உண்மையாகவே, ஏவம் இவ்வாறாக, பவிஷ்யசி நீ ஆகக் கடவாய். டிரான்ஸ்லேஷன். தனக்கு பரிமாறப்பட்ட உணவுகளை சோதித்து பார்த்த வசிஷ்டர் அது நர மாமிசம் என்பதால் உண்ணத்தகாதது என்பதை தன்னுடைய யோக சக்தியால் புரிந்து கொண்டார். இதனால் அவர் கடும் கோபமடைந்து உடனே சௌதாசனை ஒரு ராட்சசனாக மாறும்படி சபித்து விட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 9 அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் 20, 21, 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.